ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கம்பு வச்சு ஒரு சுவையான கொழுக்கட்டை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் கம்பு 2 கப் எடுத்து முத நாளே ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். நீங்கள் சும்மா ஊற வச்சா கூட போதும், 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம siruthaniyam daily ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கணும், ஒரு வேளையாவது. அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், சின்ன குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ ரவை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அது நல்லா சுவையை கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து அது நல்லா செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சிறுதானியத்தை பழக்குங்க. அப்போ தான் அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை எடுத்து கடாயில் போட்டு நல்லா கிளறணும். கம்பில் நல்ல விட்டமின் சத்தெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் கம்பும் சேர்த்துக்கங்க. வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துக்கங்க. புட்டு பண்ணலாம், கொழுக்கட்டை பண்ணலாம், களி பண்ணலாம், எந்த வகையிலையாவது சேர்த்துக்கலாம். ரொட்டி கூட செய்யலாம், தோசை செய்யலாம், இட்லியும் பண்ணலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க கலவையை கடாயில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. மாவு கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாகிடும், ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு வருது. இதுக்கு ஒரு 4 நிமிஷம் கூட ஆகாது.
இந்த மாதிரி சிறுதானியத்தை சேர்த்துக்கிறதுனால நமக்கு உடல் எடையும் சீராக இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் நல்லது, எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதோட இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பல்லு பல்லாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் துருவி மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு நல்லாவே. இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. இப்போ பாருங்கள், இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான மாதிரி செஞ்சுக்கலாம். கொழுக்கட்டையாகவும் பண்ணலாம், இல்லை உருண்டை மாதிரி உருட்டியும் வைக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். அது தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டையில் மேலே ஒரு துணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையிலையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்தில் வெந்துடும். நீங்கள் நைஸாக அரைச்சிடக்கூடாது மாவை. நைஸாக அரைச்சிங்கன்னா அது கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ரவை மாதிரி அரைச்சி எடுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டைக்கு கார சட்னி நல்லா மேட்சாக இருக்கும். நான் பூண்டு சட்னி அரைச்சிருக்கேன்.